Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் நான்காவது மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நான்காவது மாதம் முடியறதுக்கு இன்னும் கரெக்டாக 10 நாட்கள் இருக்குது. ஏப்ரலுடைய கடைசி இந்த 10 நாட்கள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வந்து தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்படிலாம் இந்த கிரக மாற்றங்கள் சொல்கிறையே அதற்கேற்ப தான் எங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் அதிர்ஷ்டம் படுறத மாதிரி இருந்ததுன்னா அதற்கு காரணம் கிரகங்கள் அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்களை சந்திக்கிறீங்கன்னா அதற்கு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்பவே மோசமான இடத்துல அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லது கெட்டது நடக்கும். அதனால் கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் கன்னி ராசிக்கு விஸ்வரூபம் எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களாங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பொற்காலம் தொடங்க போகுது என்பது குறிப்பிடப்படுது. அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் இருக்கா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஏப்ரலில் கடைசியாக செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்க போகுது. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்த வீச இருக்குது. இது குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபார தொடர்பான விஷயத்திலையும் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அது உங்கள் ராசிக்கு எப்படி ஏற்படுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது, கிரகங்களுடைய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க.
செவ்வாயில் வந்து கரெக்டாக கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது செவ்வாயில் கிரகம் இருக்குதுல்ல, அது கடக ராசிக்கு பயிற்சி ஆகுது. அப்புறம் புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் பகர நிவர்த்தி அடைகிறாங்க. அப்புறம் மேச ராசியில் வந்து சூரிய பகவான் நுழைந்துட்டார். ஏப்ரல் மாதத்தில் மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகியங்களுடைய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ கிரக சேர்க்கை, வகர நிவர்த்தி, கிரக மாற்றம் இது எல்லாமே ஏப்ரல் கடைசியாக 10 நாட்கள் இருக்குது. இந்த 10 நாட்கள் இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன பலன் பெறுவீங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலனை பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசி உத்தரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான கணிப்பு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுடைய அரசியல் துறையில் இருக்கிறவங்களாக இருந்திங்கன்னா உங்களுக்கு இந்த 10 நாட்கள் செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம். அதனால் செல்வாக்க சரிவு ஏற்படாமல் பார்த்துக்க ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே வேளையில் உங்களுக்கு பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். வந்து சேரக்கூடிய பதவியும் பொறுப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பணம் வந்த வழி தெரியாமல் செலவாகும். அதனால் செலவு பண்ணக்கூடிய ரூட்டை கொஞ்சம் மாற்றிக்குங்க. பணம் செலவாகிறத நீங்கள் தான் வந்து குறைத்து கொள்ளணும். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும். ஸோ வீண் அலைச்சல் வாக்குவாதம் இது ரெண்டுமே வாட்டி வதைக்காத மாதிரி உங்களை நீங்கள் தான் வந்து பார்த்து கொள்ளணும். உங்கள் அரசியல் துறையில் கொஞ்சம் கெடுபிடி தான் இருக்குது. ஸோ அரசியல் துறையில் கெடுபிடி இல்லாமல் உங்களை பார்த்து கொள்ளணும் என்பது உங்கள் ராசிக்கு இந்த 10 நாட்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் வந்து நீங்கள் சிறப்பாக படிப்பீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவீங்க. அதற்கான சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்குது. மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கக்கூடிய இந்த டைம் கண்டிப்பாக வந்து மன மகிழ்ச்சியை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும்போது அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பாசிட்டிவாக செயல்படணும். இது கன்னிராசி மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் மாணவர்கள் இவங்களை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்த கன்னிராசி நேர்களுக்கு இந்த ஏப்ரல் கடைசி10நாட்கள் உங்களுடைய முழு திறமைகளை உங்களுடைய துறையில் நீங்கள் காட்டினீங்கன்னா அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். முழு திறமையை காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வருவது உங்களுக்கு அமையும். தாராளமாக வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணக்கூடாது. வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். வாய்ப்பை எப்படி தக்க வைத்து கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். ஸோ ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது அந்த வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி உங்கள் கலைத்துறையில் இந்த 10 நாட்கள் சாதிக்க பாருங்கள். அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இந்த டைம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகள் பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுதும் பெற ஆதாயமாகறதுக்கு நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். அதாவது நீங்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகளெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காமல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆயத்தத்துக்கு நீங்கள் தயாராகணும். அதுதான் உங்களோட லைஃப்க்கு இந்த டைம் நல்லது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டிங்கன்னா மனநிறைவு பெற முடியும். அதனால் புதிய உத்வேகத்தோடு செயல்பட வேண்டும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரலாம். ஆக்சுவலி இந்த டைம் அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கக்கூடிய புதிய சிந்தனை உங்களுக்கு இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உருவாகும். அதனால் எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்யாமல் நீங்கள் பார்த்து கொள்வதற்கு நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணுமோ அந்த மாதிரி இருங்க. இது உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் நல்ல முன்னேற்றமானது இந்த 10 நாள் காண்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து குவியும். அப்புறம் காகித பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் உருவாக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரத்தில் இப்போ முன்னேற்றம் காண்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வியாபாரக்காரங்க இனி இனிமையாக பேசுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க இந்த 10 நாட்கள் இனிமையாக பேசி எல்லார் மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டுற மாதிரி செயல்படணும். இப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி10நாட்கள் கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் குறைந்து சுபகாரிய செலவுகள் நிகழும். உங்கள் பேச்சும் செயலும் தெய்வம்சம் பொருந்தியதாக இருக்கும். தைரியமான செயல்கள் செய்து தகுந்த புகழை அடைவீங்க.
வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவுகளை மனமுகுந்து செய்து அதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு 10 நாட்கள் என்ன நடக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அமாவாசை அக்ஷய திருதிலாம் வருது. அதனுடைய சிறப்பு பலன் வீடியோலாம் உங்கள் ராசிக்கு போடுவேன். அதெல்லாம் தெரிஞ்சு பலனடையலாம். நன்றி.